நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
arasiyal இந்த arasiyal வெட்டி பேச்சுல நம்மளை விட வெட்டியா ஒரு கட்சி நடந்துட்டு இருக்கு.
vetti pechu. அந்த கட்சி நடந்துச்சா அப்படிங்கிறத மறக்கிற அளவுக்கு தொண்டர்களுக்கு உத்வேகத்தை கொடுத்த சாதனை தலைவர் அவர்.
அந்த சாதனை தலைவருடைய வேதனைகளை பத்தி தான் இன்றைக்கு நான் உங்களிடத்துல பேச போறோம். அந்த சாதனை தலைவரிடத்துல சில கேள்விகளையும் உங்கள் சார்பாக arasiyal vetti pechu வைக்கிறது.
முக்கியமான பதிவு வைக்கிறது. சரி, இந்த சாதனை தலைவர் என்ன சாதனை பண்ணார் பார்த்துக்கிட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒரு 5 தமிழர்கள் தீக்குளிக்க வைக்கிறதுக்கு முதன்மையான காரணமாக இருந்தார்.
டீ குடிக்க,
தீக்குளிக்க, தீ தீ நெருப்பு நெருப்பு தமிழாக மாறினாங்க அவருக்காண்டி.
டீ குடிக்க யாரு அவருக்காண்டி மாறி இந்த குடும்பம் என்னாச்சு பிறகு
என்ன அதெல்லாம் கேட்கக்கூடாது, அதெல்லாம் கேட்கக்கூடாது.
அனாதையா போச்சு.
அது வந்து அது கேட்டீங்கன்னா தவறான விஷயம்.
அப்ப நீங்க சொல்றது பார்த்தா நம்ம வழக்கம் போல திருமானனை சொல்றீங்கன்னு அர்த்தம்.
இல்ல இல்ல, திருமாவளவனுக்கு குருஜி ஒருத்தர் இருக்காரு.
திருமானனுக்கே குருஜியா?
திருமாவளவனுக்கும்
திருமாவே ஒரு பெரிய டான், அவருக்கு எதிராக அவருக்கு மேல டானா?
திருமாவளவனையும் பேர் விஜயகாந்தையும் சேர்த்து போட்டு ஒரு கலக்கு கலக்கின ஒருத்தர். குருஜி போற இடம் முழுக்க அமோகமா இருக்கும்.
அப்போ இந்த தேர்தலில் திமுக தோல்வியடைய காரணமா இருக்க போறது அவர்தான், அவர்தான்.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய அவராக இருக்கலாம்,
அதனாலதான் அவரை விடாம அவர் பையனை கூப்பிட்டுருக்காங்க.
வாய்ப்பு இருக்கு. என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, அந்த சகாப்தம், அந்த வீராதி வீரர் என்ன செஞ்சாருன்னா, திமுக கட்சியை விட்டு பிரிஞ்சு போகும்போது, தலைவா நீங்க போகாதீங்க, கட்சியில இருங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்சி போறதுக்கு முன்ன கூட்டி லைட் ஆன் பண்ணுங்க, கருப்பாயிட்டோம் நாங்க.
தலைவர் போன இடம் பூரா பிரச்சனையா தான் இருக்கு.
இப்ப பிரைட் ஆயிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கருப்பு தமிழர்கள் முழுக்க தீ குளிச்சாங்க.
கருப்பு தமிழர்கள் முழுக்க
தீ குளிச்சாங்க. தீ குளிச்சு எதற்காண்டினா, திமுக வாரிசு அரசியலாம். அப்படி தீ குளிச்சவங்க அதற்கு பிறகு அவர் கட்சி உருவாக்குறார், மதிமுக கட்சி உருவாக்கிட்டார்.
உருவா.
அதனால புடிச்சலாம்.
நீங்க சொன்ன மாதிரி கருப்பு தமிழர் சொன்ன ஞாபகம் இருக்குதா? கருப்பு துண்டு போட்டு எழுத நம்மாளு.
ஆமா ஆமா, அதை வந்து நினைவாக தான்
ஓஹோ, அந்த நாள் ஞாபகம் அப்படின்னு கருப்பு துண்டு போட்டுக்காப்ல.
வந்து இப்ப வாரிசு அரசை எதிர்த்து மதிமுக கட்சி களம் கண்டு தமிழ்நாட்டை முழுக்க கதிகலங்க வைத்துக் கொண்ட காலகட்டத்திலே அவருடைய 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 பையன் மகன் குழந்தை சன், நான் பேசிக்கொண்டே இருப்பேன், கலந்து கொண்டே இருப்பேன், உரையாடி கொண்டே இருப்பேன், கமலஹாசன் மாதிரி.
கிரேக்க புயலிலே அப்படி
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர் கட்சியில 30 ஆண்டுகளா களத்துல நிக்காரு. ஆனா கர்மத்தை பாருங்க, அவருடைய கட்சியில அவருக்கு தெரியாத ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான்.
அது யாருங்க அவருக்கு தெரியாம அப்புறம் ஸ்லீப்பர் செல் திமுக தான் வந்திருப்பாங்க.
இல்ல, அவருடைய இதுல இருந்து வந்தவர் தான். அவர்தான் காரணம், அதுக்கு வர்றது காரணம் அவர் தான் காரணம்.
அப்படி சொல்லுங்க. அதுக்கு அவர் தான் காரணம்.
யாரோ பையன், அவர்தான் காரணம்,
அப்போ ஒட்டுமொத்த குழப்பத்துக்கும் தமிழக arasiyal இவரே தான் காரணம்.
இவரே தான் காரணம்.
திமுக அந்த கட்சியை பிரிச்சுட்டு வந்திருக்காப்புல,
பிரிச்சது மட்டும் இல்ல, பிரிக்கிறது போகும்போது 5 பேர் இறந்துருக்காங்க, பதிவு பண்ணிட்டே போங்க,
இறந்திருக்கான். அந்த குடும்பம் நடுத்தருல அனாதையா நாசமா போச்சு.
போயிடுச்சு.
5 பேர் இறந்ததான் பார்த்துருக்கீங்க. அது போக இவருக்காக வழக்கு வாங்கி சிறைக்கு போனவன், இவருக்காக திமுக சண்டை போட்டு மண்டையை உடச்சி தெருவுக்குள்ள அனாதையா போனவன், வெட்டுப்பட்டு செத்தவன் எத்தனை பேர்.
எத்தனை பேர்
இதெல்லாம் மறைமுக ரெக்கார்டு இல்ல,
வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் அவருடைய பையன் கட்சியிலே அவருக்கே தெரியும் வேலை பார்த்து கட்சி முக்கிய பொறுப்புக்கு வந்து இப்போ வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல திருச்சியில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக களம் காண்கிற அந்த துரை வைகோ நாயுடு அவர்கள், அவருக்கு இது தெரிஞ்சிருச்சு.
இதுவும் அவருக்கே தெரியாம
இது மட்டும் கண்டுபிடிச்சார்.
கண்டுபிடிச்சிட்டாரு.
இது கண்டுபிடிச்சார்.
அப்படி போடுங்க. அப்ப மிஸ்டர் துரை வையாபுரி அவரிடத்துலதான் சில கேள்விகளை
வையாபுரி வைகோ வந்தார்.
துரை வையாபுரி கோபால்சாமி நாயுடு. வைகோங்கிறது என்னங்க? vaiko ஒரு பேர் கிடையாது.
ஆமா,
வையாபுரி கோபால்சாமி நாயுடு தான் சுருக்கி vaiko Gopalsamy நாயுடு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா கண்டுபிடிச்சுவீங்களா?
வைகோங்காங்க, வையாபுரியா இருக்காரு.
அதனால துரை வையாபுரி. வையாபுரி நடிகர் வையாபுரி நினைச்ச கூடாது.
நான் அதான் நீங்க
நீங்க அவர் காமெடி நினைக்காதீங்க, அவர் சீரியஸ் மேன். Serious man.
சரி
அந்த சீரியஸ் மேனோட வீடியோ ஒன்று சிக்கிருக்குது, அந்த வீடியோ ஒன்று பாத்துருங்க.
நான் ஒரு அரசியல்ல வந்து இந்த எம்பி தேர்தல் எனக்கு பெரிய ஒரு வேட்கை கிடையாது. எங்க அப்பாக்காண்டி, எங்க கட்சிக்காரனுக்காண்டி, எங்க கட்சிக்காண்டி, எங்க அப்பாக்காண்டி 30 வருஷம் உழைச்சி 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 தேஞ்சிட்டாங்க எங்க ஆளுங்க. சின்னமா சின்னமா செத்தானா எங்க சின்னம் தான், செத்தானா சின்னம் தான், எங்க சின்னம் தான், செத்தானா எங்க சின்னம் தான். நான் சுயமரியாதைக்காரன். நான் அண்ணா அறிஞர் அண்ணாவோட கட்சி அறிஞர் அண்ணாவோட கட்சி திமுக, டாக்டர் கலைஞருடைய கட்சி திமுக. எங்க அப்பாவும் திமுக தான் இருந்தார். கலைஞர் ஐயா உயிரோட நேசிச்சாரு. இதே
இதுதான் கடைசி தேர்தல். அது வேற கட்சியா?
இல்லைங்க,
நான் அழுகாட்சி பார்த்த உடனே ஒரே மாதிரி நினைச்சிட்டேன்.
இவர் அழுவாருங்க. எங்க அப்பா உழைச்சாரு, எங்க அப்பா உழைச்சாரு, எங்க அப்பா 30 வருஷம் உழைச்சாரு
உழைச்சாரு, இதுக்காக எனக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க.
அப்படின்னு ஒரு குத்து குத்துமா நேரு பாப்பாரு. கிருஷ்ணமூர்த்தி அவதாரம் அடங்
இந்த இது அப்படியே மேட்ச் ஃபார்ம் எங்க தெரியுமா?
எங்க அதான்
விஷால் ஒரு இதுல வந்து
அந்த மாதிரி பாப்பா
யோகிமா அப்படியே பாப்பா, யாரா நீ? அதே மாதிரிக்க பாக்குறாப்ல.
இல்ல அவருக்கு அந்த யோசிச்சு பாருங்க, அவர் ஒரு அமைச்சர், சாதாரண அமைச்சர் கிடையாது. திருச்சி சிவாவே கதிகளுக்கு வச்ச அமைச்சர்.
கே என் நேருவா?
கே என் நேரு, நேருகாரு ரெட்டிகாரு நொறுத்துறாரு, ஓட விட்டாரு.
நேருகாரு சொந்த தம்பியை சொந்த ஊரை ஓட விட்டவரு.
நீ என்ன நாயுடு,
அமெரிக்கால போய் விவசாயம் பார்த்துட்டு இருக்காப்ல
நீ என்ன நாயுடுனா ரெட்டிகாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்.
ரெட்டிகாரு.
அவர் இப்படி முறைச்சு இப்படி பாக்காரு, செல்போன் ஓடிக்கிட்டே இருக்காரு. இவனை என்ன செய்ய, நம்ம பையனுக்கு வேண்டிய சீட்டை இவனுக்கு கொடுத்து தொலைஞ்ச.
தொலைஞ்ச.
ஆமா யோசிச்சு பாருங்க, பையன் சீட்டுல எலெக்ஷன் நிக்காரு, பெரம்பூர்ல போட்டி போறாரு, கொடுத்துருக்கலாம்.
கூட பிறந்த தம்பிக்கா சீட்டை கொடுத்துருக்கலாம். அமெரிக்கால இருந்து வாயா, குடும்ப பகை விட்டுறியா, வாயா உன்னை மறுபடியும் வைக்கிறமையா சினிமால உயர்ந்த மனுஷனா இருந்தியா அப்படின்னு ஒண்ணு விட்டுருக்கலாம்.
கொடுத்துருக்கலாம்.
தம்பியை கூட விட்டுட்டு
ஒரு காண்டி நின்னா அவங்க பேச வேண்டிய இடத்துல அதை பேசாம விட்டுட்டு செத்தா நம்ம சின்னத்துல நிப்பேன்,
செத்தாலும்
நம்ம சின்னத்துல நிப்ப, உதயசூரியன் நிக்க மாட்டேன் அப்படிங்கிற,
ஏங்க திமுகவில் திமுக சின்னத்துல செத்தாலும் நிக்க மாட்டாரா?
செத்தா நிக்க மாட்டேன்ட்ட.
அது நிக்க மாட்டாரு. ஏன்னா அவரு கட்சிக்காக பல பேர் செத்து போயிருக்காங்க கட்சி துவங்கும் போது, அதனால நிக்க மாட்டாரு.
ஆமா ஆமா. ஆனா போன வட்டம் நின்னாங்களே, என்ன செய்ய அவங்கள?
அப்ப வந்து இவர் இல்ல கட்சியில.
அதனாலதான் போன வட்டம் நின்ன எம்பி
அப்ப நிக்கும் போது ஒரு ஐடிசி கம்பெனி அந்த டீலரா இருந்தார்.
பீடி பீடிக்கு பீடி வித்துட்டு இருந்தார்.
பீடி சிகரெட் வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாரு.
அது நம்ம ஊர்ல வித்தாராமா தென்காசி ஆம்பளா?
எல்லா பக்கம் வித்துட்டு இருந்திருக்காப்புல.
இந்த தென்காசி டீலர் ரொம்ப மெயின் டீலர் தென்காசி தான்.
மெயின் டீலர் தான்.
உட்காந்து
இப்படி எல்லாம் கிண்டல் பண்ண உடனே நான் முழு நேர அரசியல்வாதி ஆகிறேன். எனக்கு நின்று இருந்த ஒரே தொழில் அதுதான், எனக்கு என்று ஒரே தொழில் அதுதான்.
விட்டுட்டு வந்துட்டேன்.
அதை விட்டு வந்துட்டேன். சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
அதான் arasiyal கண்டாரு. அதுக்கு தானே வந்துட்டார்.
அப்ப மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கிறப்ப போட்டி வாங்கிறீங்க.
இது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இவர் நீங்க சொன்னீங்களா உதயநிதி சொல்லி ஏன் நின்னீங்கன்னு சொல்லி கேட்டீங்களா, அதுக்காண்டி ஈரோடு ஒருத்தர் நின்னாரு, அவர் கட்சிக்காரரு.
ரைட்டு. ம் ஆ ஆ
இப்போ பூச்சி மருந்து குடிச்சிட்டாரு, பூச்சி மருந்து குடிச்சிட்டாரு, 4வது விக்கெட்டு.
ரைட்டு
5 தான் இருக்கு ராசியில ஒத்தப்படையா இருக்கு ரொம்ப நாளா, ரெட்டப்படிக்கு வா 6 வா அப்படின்னு சொல்லி அவரு சீட்டு கேட்டவர் கொடுக்கல, ஒரு சீட்டு தான் கொடுத்துருக்காங்க, அதுவும் பையனுக்கே கொடுத்துருக்காங்க.
போட்டதில்லை. 6. ரைட்டு.
பார்த்தாரு ஈரோடு எம்பி, சரி நான் போயிட்டாரன் பார்ப்போம், என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நான் ஆமா நான் மணி வந்து கருணாநிதி காலகாலத்துல கூட சுத்திட்டு இருக்கேன், 5 வருஷம் கொடுத்து 5 வருஷம் அப்படி ஒப்பேச்சு அப்படி ஊரை ஏமாத்திட்டு போயிடலாம்னு பார்த்தோம், நீங்க உன் பையனுக்கு கொடுத்து போட்டேன்.
எப்படி அது வயசான டிக்கெட்டு போய் சேர வாய்ப்பு இருக்குது. ம்.
கண்டிச்சுட்டாரு. கண்டிச்சு மருந்து குடிச்சிட்டார், பூச்சி வந்து குடிச்சிட்டார்.
கண்டிச்சு கருப்புல முடிச்சாப்ல.
6ஆங்க டிக்கெட் பாத்தியாரு 6வது
ஆனா யாராவது ஒருத்தருக்கு தேர்தல காவு வாங்கிருந்தாங்க.
கார் வாங்கிடுவார்ல அவர். எப்படி அவர் கருப்பு சும்மா வச்சுட்டு இருக்கலாம், மோசமான ஆள் அவரு.
கருப்பு துண்டு தானே காவு வாங்குறதுதான். இப்போ இந்த கருப்பு துண்டு கிட்ட நம்ம சில கேள்விகளோட அந்த வீடியோ தொடருவோம்.
ஒண்ணு கட்சியே முடிச்சிடுவாரு. இதை கேட்டே ஆகணுங்க இது வந்து.
கட்டாயம் கேட்டாகணும். இப்போ அந்த கருப்பு துண்டு கட்சி நாங்க நாட்டுக்கு நல்லது பண்ணா சொல்லுது இல்லையா, இந்த இடத்துல அட்டென்ஷன் ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி இனிமே நீங்க கேள்விகளோட தொடரலாம்.
ம்
இது வந்து ஃபன் ஓரமா வச்சிருவோம்.
ம் ம்
இந்த கருப்பு துண்டு குரூப் வந்து முதல்ல கட்சி தூங்குறப்போ கிட்டத்தட்ட 5 பேரை நீங்க சொன்ன மாதிரி காவு கொடுத்து 5 பேரோட பிணத்தின் மேலதான், 5 பேருக்கு மேலே இருக்கும் ரெக்கார்ட் பண்ணி 5 பேர் அவருடைய பிணத்தின் மேலதான் அந்த கட்சி துவங்கப்படுது.
ம் 5 பேர். ம் ம்
பம்பரம் சுழல விடப்படுகிறது. சுழல விட்ட பம்பரத்தினுடைய கயிறு எங்க இருக்கு?
கயிறு மடிச்சு அருணாகரப்பட்டது.
இல்லைங்க, கோபாலர் வாசல்ல கொடுத்தாச்சு.
அதான் அருணாகரப்பட்டது. அருணாகரப்பட்டு அவைக்கப்பட்டது அங்கே கொடுத்தது.
பாச கயிறை எமன்ட்ட கொடுத்த மாதிரிக்க கோபாலபுரத்துல கொடுத்தாரு. நீங்க சுழட்டி விடுங்க நான் சுத்துறேன் அப்படின்ட்டாப்ல.
ம்
இந்த சுழட்டி விட்டு சுத்தும் போது இந்த மனுஷன் ஒரு கேள்வியை கேட்டாரு பாருங்க கொஞ்ச நாளைக்கு முன்னால.
ம் என்ன கேள்வின்னா?
திமுக அண்ணா திமுக உங்க சண்டையை தேர்தலில் வச்சுக்கிடுங்க, ஒரு பொது எதிரி வரத்த வரான்,
ம் ஒரு பொது எதிரி, பொது எதிரி வர, பொது எதிரி.
பொது எதிரி வரான், காலுன்ற விடப்படாது, சந்தடி ஜாக்கில திராவிட கழகம் திராவிட இயக்கம்னா ஒண்ணுமில்லை அழிச்சு போட வர்றேன், காலுன்ற விடப்படாது, உக்கிரமா கோபமா பேசினாரு.
ம் ம் அப்படின்னு சொல்லி உக்கிரமா பேசினார்.
அந்த பொது எதிரி எவன்?
எவன் யார் யார் அவர்
யார் யார் அந்த பொது எதிரிங்கிறத மிஸ்டர் வையாபுரி கோபாலசாமி நாயுடு இது வரைக்கும் சொல்லல.
சொல்லல.
அட்லீஸ்ட் அவருக்கே தெரியாம வேலை பார்த்து அவர் கட்சியிலே எல்லா நிர்வாகிகளும் உங்களுக்கு சம்மதம் தெரிவிச்சு அவர் கட்சியில பொதுக்குழு செயற்குழு உண்டா?
அதனாலதான் போன முறை எங்க தொண்டர்கள் ஒரு வருஷம் இருக்கும், எனக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம், திமுகவே அடைச்சிருங்க, நீங்க எங்க கூட எதுக்கு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டாங்க முன்ன குட்டியே.
போட்டிருந்தோம். கட்சியும் திமுக கலத்தி சேர்த்துருங்கன்றாங்க. இல்ல இல்ல ஏன் கேக்குறோம்னா வையாபுரி கோபாலசாமி நாயுடு அவர்களுக்கு கூட வந்து வயசாயிடுச்சு, மறந்துருக்கலாம்.
ம்
அவர் பையன், நீங்க அவருக்கே தெரியாம கட்சியில வேலை பார்த்து அவருக்கே தெரியாம நிர்வாகிகள் அவங்களை தேர்ந்தெடுத்து அவருக்கே தெரியாம உங்களுக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் கொடுத்து உங்களுக்கு தான் சீட்டை கொடுக்குன்னு அவருக்கே தெரியாம உங்களுக்கு பொதுவாக கொடுத்துருக்காங்க.
ம்
அவருக்கே தெரியாம வேலை செஞ்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா
கட்டாயம் அந்த பொது எதிரி யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும் சொல்லுவோம்.
அல்ல பொது எதிரியாருன்னு சொல்றோம். சந்தடி ஜாக்கில திமுக அதிமுக தனித்தனியா சண்டை போடுங்க, பொதுவா ஒருத்தன் வரா ரெண்டு பேரும் சேர்ந்து அவனை அழிங்கன்னு சொன்னீங்களா, யார் அவன்?
கால் ஒன்றக்கூடாது, கால் ஒன்று விடக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அப்பா பேசினார்.
எவன் அவன்? யாரு? சரி, இதெல்லாம் விடுங்க, அது ஒரு பக்கம் வச்சிருவோம்.
ம்
ஈழத்துக்கு நாங்க தான் முதல்ல போயிட்டு வந்தோம்.
ஆமா, அவள் இல்லாமல் எப்படி அவர் தான்.
தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய கூட உணவு இருந்தோம், சாப்பிட்டோம், சுத்தினோம், வச்சோம். சரி, எல்லாம் நல்லா பண்ணிருக்கீங்க.
ம்
அங்கிருந்து இங்க வந்த பிறகு உங்க அப்பா என்ன பேசினார் மேடையில?
அவர் வழக்கமா பேசுறது தான். அவர் வந்து திருமணம் வரைக்கும் ஜெராக்ஸ் எடுத்து பேசுவாங்க. காங்கிரஸ் கூட இந்த கணத்திலே நான் பேரறிப்பு செய்கின்றேன், எந்த காரணத்துக்கு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி கிடையாது, ஒட்டுமில்லை உறவுமில்லை. எங்க திருமானோன்னு பேசினாரு.
எங்க ஐயாவும் பேசினார்.
ரெண்டு பேரும் ஒரே ஆளுங்க தான். வேட்டுக்குள்ள வெளியே வந்து தமிழ் பாவுனரா மணவாடு, ரெண்டு பேரும் மணவாடு தாங்க.
தமிழ் உள்ள அவர்கள் நாயுடு பாவுனரா மணவாடு மணவாடு. ம். அப்படியா? கோடுவாடு புரிஞ்சு அவங்களும் புரிஞ்சு.
கோடுவாடு புரிஞ்சிருக்கும்.
ம்.
ஏன்னா சிறுத்தை குட்டிகள் பல ஏமாந்து கிடக்கு. மணவாடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்னா நீங்க பொழைச்சிட்டியா.
பொழைச்சலாம்.
இப்போ வெளியே காங்கிரஸ் அழிக்கணும்னு பேசினார்ல, இந்த காங்கிரஸ் இருக்க கூட்டணியில எதுக்காக நீங்க சேர்ந்தீங்க?
ம்.
உங்க அப்பா தான் சொன்னாரு, உங்க அப்பா தான் சொன்னார், நான் ஒன்னும் தப்பா கேட்கல.
அதனால 2014
உங்க அப்பா தான் காங்கிரஸோட சேர மாட்டோம், திமுக சேர மாட்டோம், நீங்களா தமிழ்ல தலைவர், தமிழ்ல துரோகி அப்படின்னு பேசுனீங்க.
துரோகி பேசினார்.
பேசி ஊழல் மிகுந்த கட்சி மக்கள் நல கூட்டணி.
ம்.
எப்போ
ஒரு வார்டு மெம்பர் கூட ஆக தகுதி இல்லாத இந்த ஸ்டாலின்
ஸ்டாலின் வந்து ஒரு அவ்வளவு அறிவாளி கிடையாது, முட்டாள்னு சொன்னீங்க.
சொன்னார். அவர் தான் வரலாறு.
சொன்னார் வரலாறு. அந்த திமுக கிளை செயலாளர் இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு இல்லைன்னு சொன்னது யாரு?
எங்க ஐயா vaiko.
உங்க அப்பா சொன்ன வார்த்தையை தான் உங்கள்கிட்ட திருப்பி கேட்கிறோம்.
ம்.
இதெல்லாம் சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
அவ்வளவு சொன்ன வரவும் என்ன
கூட நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறோம்.
எதுக்காக கூட்டணி?
ம்.
இந்த கேள்வி கேட்டானுமா இல்லையா?
கட்டாயமே கேட்கணும்.
இந்த கூட்டணி கேள்விகளை தாண்டி இன்னும் பல கேள்விகள் அடுக்க முடியும். திருச்சியில
அடுக்க முடியும். திருச்சியில பார்த்துக்கிட்டீங்கன்னா திருச்சியே கோட்டைக்குள்ள வச்சிருக்காரு எங்க நேரு அவர்கள்.
நேரு அவர்கள்,
தமிழ்நாட்டே கோட்டைக்குள்ள அக்கில் வச்சிருக்காரு உங்க அப்பா அவர்கள்.
அப்பா அவர்கள்,
அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான பிரச்சனை, பல நாட்களுக்குரிய பிரச்சனை. அந்த பிரச்சனையை இன்னை வரைக்கும் சரி செய்யாமல் இருப்பதற்கு முதன்மை காரணமே உங்க அப்பாவா தான் ஊருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க.
திருமாவளவன் அதை பேசிக்கிட்டாப்ல.
அவரும் சொல்லிட்டாரா? அனந்தம் என்ன
ஏங்க, அவர் கட்சியோட முக்கிய பொறுப்பாளர் வன்னியரசு அங்க போராட வந்தாரு.
ஆமா அவர்.
144 போட்டு விட்டாங்க.
ம்.
பேக் என்ட்ரி பைக்ல வந்து பின்வாசல் வழியா வந்து போராட்டம் பண்ணாப்ல. நடந்துச்சா இல்லையா சம்பவம்?
ம். நடந்தது நடந்தது.
இவரும் திம்மவாளும் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பேசி இங்க வாங்க, நம்ம எல்லாம் ஒன்னே மணவாடு தான், அந்த பயனோட இந்த அரசியல் வச்சுக்க கூடாது, செத்தைய வந்து என்னத்தையாவது ஒரு கோயிலை கட்டி விடுவோம்னு காந்தாரியம்மன் கோவிலை நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் அடிக்கல் எடுத்து வச்சிருந்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கான விடிவு கிடைச்சிருக்கும்.
ம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம். ஆ. கட்டாயமா.
அவங்க அப்பா தான் செய்யல, நீங்க செய்வீங்களா?
ஆனா அவங்க கூடுங்களேன்.
தேர்தல் வாக்குறுதியாவது கொடுங்களேன் சும்மா.
ஆனா அவர் நம்ம காமாட்சி நாயுடு சொன்னார், கண்ணு கோயில் கெட்ட முடியாது கண்ணு, விட்டுரு கண்ணு, விட்டுரு கண்ணு, ஒரு செங்கல் வைக்க முடியாது கண்ணு.
காமா ஆமா நாயுடுவா ரெட்டியா பாத்ரூம்னு சொல்லுங்களேன், ஒரு சவால் தானே, பாத்ரூம் சொல்லுங்களேன், ரெட்டியா நாயுடுவான்னு பாத்ரூம் சொல்லுங்களேன்.
ஆ சொன்னார். ம். ம்.
நீங்க திருச்சி பாராளுமன்ற வேட்பாளருங்க, அது தென்காசி பிரச்சனைங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, உங்க சொந்த ஊர் பிரச்சனை அது.
இல்லை, அது அண்ணனே முதலே சொல்லிட்டார். அவர் வேட்புமனு தாக்கல் பண்ண முன்னக்கூட்டி, வேட்பாளர் அறிமுகம் ஆன முன்னக்கூட்டியே சொல்லிட்டாரு, தமிழ்நாடு முழுக்க நான் போகக்கூடிய தலைவன், நான் வந்து எல்லா பக்கம் போவேன், எல்லா ஊருக்கும் நான் போவேன்.
ம் போவேன்.
ஆனால் வந்து எனக்கு திருச்சிக்குள்ள மட்டும் என்ன சுருக்காயிங்க, நான் தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடியவன் தான், திருச்சி கூட தான் கவனம் செலுத்தும் அப்படின்னாரு.
அப்படியா? அப்படி திருச்சி கூடுதல் கவனம் செலுத்த போறீங்களா? திருச்சி ஏர்போர்ட்டுக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
ம். திருச்சி
ஏற்கனவே அப்படிதான் இருக்கு. திருச்சி ஏர்போர்ட்டுக்கு என்ன பேர் வைக்க போறீங்க சொல்லுங்க.
அது வந்து ஒரு மாதிரி வைப்பாங்க, உங்களுக்கு புரியாது அதுக்குள்ள.
ஏங்க, நம்ம பொதுமக்கள் கூட ஏர்போர்ட்ல அடிக்கடி போகல.
ம்.
நீங்க தலைவர் பெருமக்கள் 24 மணி நேரம் பேட்டி கொடுக்கும் போதெல்லாம் விமான நிலையம் விமான நிலையம் தான் நியூஸ்ல போடுறேன். சும்மா கூட அங்க உட்காந்து பேட்டி கொடுப்பாங்க உங்களுக்கு எனக்கு டவுட்டாவே இருக்கு.
ஆமாம் ஆமாம். இல்லை விமான நிலையம் போவாங்க, போவாங்க, என்னமோ போவாங்க.
போவாங்க, டீ காபி குடிக்க போவாங்க இருக்கு. சரி, ஆக மொத்தம் பிளைட்ல போய் சர்ரு சர்ரு சருன்னு போயிட்டு வாங்க.
ம்.
நீங்க மத்திய அமைச்சரானா உங்களுக்கு வந்து அடிக்கடி திருச்சி உங்க சொந்த தொகுதியிலிருந்து பிளைட் ஏறி போறது வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அப்படி டெல்லிக்கு போவீங்க இல்லையா? அங்க போய் கிரேக்க புயலுடைய வார்த்தைகள் நீங்களும் வையாபுரி கோபால்சாமி நாயுடுடைய அவருடைய பையன் நான் வந்திருக்கேன் அப்படின்னு பாராளுமன்றத்தை கர்ச்சிக்கணும் இல்லையா?
அழுது பேசக்கூடாது. ம். ம்.
பிரதமரை மிரட்டணும் இல்லையா? அப்போ அவ்வளவு பெரிய இடத்துல திருச்சி ஏர்போர்ட்ல தான் ஏற போறீங்க. அங்க அறிவிப்பு தமிழில் செய்யப்படுமா?
அவங்க மொழியில பேசுவாங்க.
அட்லீஸ்ட் தெலுங்குல செய்யப்படுமா?
ஏங்க அவங்க மொழி தெலுங்காங்க. என்னங்க நீங்க?
ஏங்க நாயுடு வேற மொழி தெலுங்கு தானேங்க.
நான் இங்கிலீஷ் தான் சொல்ல வந்தேங்க, நீங்க பொது மொழின்னு சொல்ல வந்தேன். நீங்க என்ன புதுக்கு?
சரி விடுங்க, அவங்களுக்கு எத்தனை போவாங்க.
ம்
தமிழ்நாட்டுல பிராந்திய மொழிகள், அந்தந்த பிராந்திய மொழிகள்ல அறிவிப்பு செய்வாங்களா?
செய்வாங்க செய்வாங்க. அவர் அதுதான் அவர் பிரதமராக ஆகணும்னு ஆசைப்படுறாரு.
மே பாத் கரஹோ ஆத் கரஹோன்னு இந்தியில தான் ஆத்திரியான், அதெல்லாம் செய்வாங்களா?
ம் ஆமா செய்வாங்க. இல்லை அண்ணன் வந்தா செய்வாங்க.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுங்க. திருச்சி மக்கள் நான் செய்ய போறேன்,
திருச்சி மக்களுக்கு செய்வாருங்க அவரு.
என்ன செய்வாரு?
எம்பி ஆகிட்டு அவர் வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கு அப்படியே இந்த வேட்பாளர் அந்த பச்சை சந்திப்பில் இருக்கலாம், பேட்டி கொடுத்துட்டு போவாருங்க.
ம்
அதை செய்வாருங்க, அதை செய்வார்.
அது செய்வார். திருச்சியில் எம்பி ஆகிட்டு சென்னையிலே படுத்துக்கிடுவாப்ல.
ஆ ஆமாம், சென்னையில் தான் இருக்காங்க.
இப்போ பாதி எம்எல்ஏ பாதி சென்னையிலே படுத்துக்கிட்டு தான்.
எதுக்கு இங்கே எம்எல்ஏ அலுவலகம்?
எனக்கு தெரிஞ்சு சென்னையில் வந்து வெள்ளம் வந்துருச்சு, சுனாமி வந்து வருஷத்துல 10 தடவை வரணும்.
ம் எம்எல்ஏ கூட தான் காலி பண்ணிக்கிறாங்க, சொந்த ஊர் வராங்க.
வந்தாத்தான் பாதி எம்எல்ஏக்களை சொந்த ஊருக்கு வருவான். எல்லாம் சென்னையிலே படுத்துக்கிறாங்க. எல்லாம் நடிகர்கள் நடிகைகள் அங்கதான் இருக்கானுங்க, அங்கேயே படுத்துக்கிறாங்க. இவங்க பூரா வரமாட்டாங்க. ஒரு 20 லட்சம் சொன்ன மாதிரி அது மாதிரி ஏதோ நடக்குது போல இருக்குது.
ம் தெரில.
அங்கேயே வரமாட்டேங்கிறாங்க ஊருக்கு.
இந்த மாதிரி துரை வைகோ அவர்கள்கிட்ட நம்ம கேட்பதற்கு ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு.
1 லட்சம் கேள்வி இருக்குதுங்க. அந்த ஒரு வீடியோட நிறுத்த மாட்டோம். தொடர்ந்து கேள்வி கணைகளை தொடுத்து கொண்டே இருப்போம். ஏன்னா நீங்க தேர்தலில் வெற்றி பெறீங்க தோல்வி பெறீங்களா எங்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் நீங்க தோத்துட்டாலும் உங்கள்கிட்ட 1 லட்சம் கேள்வி இருக்கு, ஜெயிச்சுட்டா 1,00,001 கேள்வி இருக்கு.
கண்டிப்பா.
கூடுதலாக ஒரு கேள்வி கேட்போம். நீங்க பாராளுமன்றத்தில் கடைசியாக போய் இப்போ அட்டண்டன்ஸ் போட்டின்னு கேட்போம், கட்டாயம் கேட்போம். யார் கேட்குறாங்களோ இல்லையோ, உங்க அப்பா பேரை நீங்க காப்பாற்றணுங்கிறதுக்காக சொந்த கட்சிக்குள்ளே இருந்தே உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் எப்படி ஜெயிக்க வச்சுருவாங்களா?
ம்
வர
நான்லாம் தோத்துருவார். ஏன் தோத்துருவார்.
கட்டாயம் தோக்கிறது வாய்ப்பு இருக்குன்னு டவுட்டாகவே இருக்கு. ஏன்னா திமுக சின்னத்தில் நிற்க மாட்டேன்ட்டாரு. அப்போ நம்ம கட்சி சின்னத்தில் நிற்காதவனுக்கு எதுக்கு ஓட்டு போடன்னு?
ம் ஓட்டு பண்ண அவங்க உடன்பிறப்புகள்லாம் கொஞ்சம் விவரமானவங்கள, அதெல்லாம் விட மாட்டாங்க.
அதில் நம்ம ஆள் வேற அவர் பையனுக்கே சீட்டு வாங்கி கொடுக்காம இவர் கொடுத்துருக்காப்புல, இவன் ஜெயிச்சு நமக்கு என்ன மயிரா போகுது அப்படின்னு கூட வாய்ப்பு இருக்குது.
வாங்கி கொடுத்துருக்காரு. ஆ வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் தாண்டி VcK காரங்க வேற கோவப்பட்டுருவாங்களா, காந்தாரியம்மன் கோயிலை கெட்ட விட மாட்டாரு இவருக்கே ஓட்டுன்னு நினைவு வச்சிருப்பாங்களா?
ஓட்டு நம்ம நினைவு வச்சிருப்பாங்கல்ல.
விசிகால கொஞ்சம் அறிவாளி உண்டு இல்லைண்ணே, உண்டு.
உண்டு உண்டு. அதாவது நினைவை மறக்க மாட்டாங்க அவங்க வந்து.
அதனால இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால துரை வையாபுரி அவர்கள் தோத்து போகிறது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒருவேளை தட்டு தடுமாறி தவறி விழுந்து ஒரு ஓட்டில் ஜெயிச்சு மேலே போயிட்டாருன்னா கூட arasiyal Vetti Pechu உங்களை பின்தொடரும்.
ம்.
நன்றி.